இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வேத பகுதியின் தலைப்பு கவலை. நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். இன்றைக்கு நாம் பல காரியங்கள் குறித்து கவலைப்படுகிறோம். பிள்ளைகளுக்கு கல்விக்கான கட்டணம், வாடகை, மின்சார கட்டணம் போன்றவற்றுக்கு தேவைகள் உள்ளது. நாம் என்ன செய்வோம் என்று கவலைப்படுகிறோம். கவலைப்படுவதனால் மனபாரம் ஏற்படுகிறது. இருதய பாதிப்பு, இரத்த கொதிப்பு போன்ற வியாதிகள் உருவாகிறது. அதனால்தான் இயேசு மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை சொல்கிறார், கவலைப்படுவதனால் எவன் தன் சரீரத்தை ஒரு முறை கூட்டுவான் என்று. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வேதம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவொட்டார். ஆகையால் எதை குறித்தும் கலங்காமல் நாம் கர்த்தரை சார்ந்திருக்கும் போது நம் காரியங்களை அவர் செய்து முடிப்பார். ஆமென்.